விஜய் சாரோட ஜனநாயகன் படம் ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகுமா ஆகாதா அப்படின்னா ஒன்பதாம் தேதி காலையில தான் தீர்ப்பு சொல்லணும்னு நீதிமன்றம் சொல்றாங்க. எங்க ஒன்பதாம் தேதி ரிலீஸ் வச்சிருக்கவங்க ஐநூறு கோடி ரூபாய் போட்டு எடுத்திருக்கிறோம், இங்க ரசிகர்கள் காத்து கிடக்குறாங்கன்னா எல்லாருக்கிட்ட சென்சார் என்ன சொல்லுது அப்படின்னா, சென்சார்ல அஞ்சு பேர் படம் பார்த்திருக்காங்க, அதுல நாலு பேர் வந்து யூஏ சர்டிபிகேட் கொடுக்க ரெடி. அப்ப அந்த ஒருத்தர் மட்டும் எப்படி தடுக்க முடியும்? நாலு பேர் பெரும்பான்மை தானங்க ஒத்துக்க முடியும்னு தயாரிப்பு பக்கம் வந்து கேட்கறாங்க. சென்சார்ல சொல்றாங்க, அந்த ஒருத்தர் சென்சார் குழுவுடைய தலைவர்கிட்ட போய் புகார் கொடுத்துட்டாரு, இங்க வந்து சில மத சிக்கல்கள்லாம் இங்க இருக்கு, அப்புறம் இந்த பாதுகாப்பு அமைப்புடைய குறியீடுகளை பயன்படுத்தியிருக்காங்க, அந்த அட்வைஸ் கேட்காம ஒரு ஏதோ புகார்லாம் கொடுத்துருக்காரு. இப்ப இந்த தலைவர் நினைச்சா நாங்க நிறுத்தலாம், மறு ஆய்வு கொடுக்கறதுக்கு எங்களுக்கு உரிமை இருக்குன்னு சென்சார் பக்கம் போராடுறாங்க. முக்கால் மணி நேரம் ரெண்டு தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி ஒன்பதாம் தேதி காலையில தீர்ப்பு சொல்ல போயிட்டு வாங்கன்னாங்க. இப்போ பத்தாம் தேதி பராசக்தி ரிலீஸ் ஆகுது, ஒன்பதாம் தேதி ஜனநாயகன் திட்டமிட்டு வச்சிருந்த இந்த நேரத்துல ஒன்பதாம் தேதி காலையில தான் தீர்ப்புனா ஒன்பதாம் தேதி மத்தியானம் படம் ரிலீஸ் ஆகுமா இல்ல பத்தாம் தேதி இல்ல இன்னும் தள்ளி போகுமா அப்படிங்கிற கேள்விக்கு இன்னும் பதில் கிடையாது. என்ன நடந்தாலும் சரி, ஜனநாயகன் ரிலீஸ் ஆகுற அன்னைக்கு பிளாஸ்ட் பிளாஸ்ட்னு சொல்லி நம்ம ஆட்கள் படம் பார்க்க ஆவலோடு இருக்காங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் சென்சார் போர்டு மேல கொஞ்சம் வருத்தம் தான். Bro it's very wrong bro அப்படின்னு நம்ம என்ன சொன்னாலும் நீதிமன்றத்துடைய தீர்ப்புக்கு தான் காத்திருக்கணும். ஒன்பதாம் தேதி காலையில தெரியும் படம் எப்போ ரிலீஸ், அது வரைக்கும் ஆவலோட காத்திருப்போம் ஜனநாயகன் திரைப்படத்துக்காக.
தமிழ் சினிமாவின் உச்ச நடிகரான தளபதி விஜய் அவர்களின் கடைசி படமாக உருவாகியிருக்கும் ஜனநாயகன் திரைப்படம் வருகின்ற ஜனவரி ஒன்பதாம் தேதி திரையரங்குகளில் வெளியாகும் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் தற்போது இந்த படம் சென்சார் பிரச்சனையால் தொடர்ந்து பல சிக்கல்களை சந்தித்து வருகிறது. அதேபோல் இந்த படத்திற்கு போட்டியாக சிவகார்த்திகேயன் அவர்கள் நடித்த பராசக்தி திரைப்படமும் திரையரங்குகளில் ஜனவரி பத்தாம் தேதி வெளியாக உள்ளது. இந்த தகவல் ரசிகர்களுக்கு மட்டுமின்றி அரசியல் களத்திலும் தற்போது பெரும் விவாதமாக பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் ஜனநாயகன் திரைப்படத்தின் சென்சார் பிரச்சனை குறித்து பிக் பாஸ் டைட்டில் வின்னர் மற்றும் சமூக ஆர்வலரான முத்துக்குமரன் அவர்கள் வெளியிட்ட வீடியோவில், ஜனநாயகன் திரைப்படத்தின் ரிலீஸுக்காக காத்திருக்கும் போது அதன் சென்சார் தீர்வு ரிலீஸ் ஆகும் ஒன்பதாம் தேதி அன்று காலையில் தான் இதற்கான தீர்ப்பு வரும் என அறிவிக்கப்பட்டது ரசிகர்கள் மத்தியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆனாலும் சென்சார் குழுவில் பெரும்பாலானோர் you by A certificate கொடுத்தாலும் ஒருவர் மட்டும் ஜனநாயகன் திரைப்படத்தில் அதிகமான அத்துமீறல்கள் இருப்பதாக குற்றச்சாட்டை வைத்துள்ளார். ஆனால் ரசிகர்கள் எப்போ படம் திரையரங்களில் வெளியானாலும் அதுதான் பிளாஸ்ட் பிளாஸ்ட் என முத்துக்குமரன் அவர்கள் பேசியுள்ளார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பலரும் முத்துக்குமரன் அவர்கள் தளபதி விஜய் அவர்களுக்கு ஆதரவாக பேசுவதாக கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார்கள்.